என்ன செய்துட்ருக்கிறேன்னு கேட்கலாம். நான் இப்போ பேராதனை வைத்தியசாலையில் வந்து இன்றைக்கு விடிய வந்தேன். நான் நேற்று பின்னரம் வந்து டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிட்டேன். அது கூட பொய்யா கடிதம் அடிச்சிருக்காங்க. திருப்பியும் இருபத்தி மூன்றாம் தேதி டேட் போட்டுட்டு இருபத்தி நாலாம் தேதி பின்னரம் லெட்டர் வந்திருக்கணும் எனக்கு பன்னெண்டரைக்கு. நான் இங்கே பின்னரம் வரைக்கும் நாலரைக்கு வந்து டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிட்டேன். நாலு பத்து அப்படி இருக்கும். டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிக்கல. நான் டியூட்டி ரிப்போர்ட் பண்ணுற புத்தகத்தில் எழுதினான். அதுக்கு பிறகு எங்களோட டிரெக்டர் சைடு ஆஃபீஸில் வந்து லீவ் எடுக்கிறதுக்குரிய புத்தகம் இருக்குது. அதில் நான் கிளியராக எழுதியிருக்கேன். சாவச்சேரி மெடிக்கல் சூப்பரிண்டென்ட் டெம்பரரி அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இங்கே ஒரு எம்ஓவாகவும் போடையில் அது மெடிக்கல் ஆஃபீஸர். ஒரு விஷயத்தை நான் விளங்கப்படுத்துகிறேன் கேளுங்க. வடிவம் என்னென்றால் இது இது கணக்கு எங்கள்ட அறப்படிச்சாக்களுக்கு இந்த என்னோட சேர்ந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபேஸ்புக்கில் செய்கிறேன்னு கொஞ்சம் பேர் வந்து எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் படிப்பிக்கிறது படிக்கிறேன் நானே அதுக்கு சம்மந்தம் சொல்கிறேன். சாதாரணமாக நாங்கள் ஒரு டாக்டராக
யாழ்ப்பாணம் சாவகச்சேரிக்கு தான் மீண்டும் வரப்போவதாக வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். தனது சமூக வலைத்தளம் ஊடாக வெளியிட்டுள்ள பதிவில் இவ்விடயத்தை தெரிவித்துள்ளார்.
ப எங்களுடைய சகல யாராவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னு சொன்னால் மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸ்ன்னு சொல்லி அடியுங்கோ. டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ரெண்டாயிரத்தி பதினாலு இங்கிலீஷில் வேறு டாக்குமெண்ட். அதை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் தேவை வாசிங்கோ. அதை நான் கரைச்சி குடிச்சிருக்கிறேன். அதை எலிமெண்ட்டாக வாசிங்கோ. அதில் கிளியராக இருக்குது. மெடிக்கல் ஆஃபீஸர் யார், டென்டல் ஆஃபீஸர் யார், அவருடைய சேலரி என்ன, அதுக்கு பிறகு அவைக்கு கிரேட் ப்ரிலிமினரி கிரேட் எவ்வளோ ஆழம் இருக்கலாம், கிரேட் ஒன் எவ்வளோ ஆழம் இருக்கலாம், கிரேட் டூ எவ்வளோ ஆழம் இருக்குன்ட்டு இருக்குது. அதை வடிவாக வாசிங்க முதலாவது. இரண்டாவது அதில் வந்து இப்போ உதாரணத்துக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட்ஸ் வந்து இருக்குது. மெடிக்கல் ஆஃபீஸர் கிரேட்ன்றது நாங்கள் சாதாரணமாக இன்டர்ன் முடித்து அது ஒரு வருஷம் இன்டர்ன் பாஸ் அவுட் பண்ணி ஒரு வருஷம் சும்மா இருப்போம். அதுக்கப்புறம் இன்டர்ன் முடிப்போம். அந்த இன்டர்ன் முடித்த அப்புறம் அதாவது வந்து training twenty four hours intern முடிப்போம். அதுக்கு பிறகு எங்களுக்கு ஆறு மாதமோ எட்டு மாதத்துக்கு பிறகு டாக்டர் பிரியந்தாத்த பத்து மாதிரியான ஆக்களோட டிலேயால் எங்களுக்கு வந்து போஸ்ட் இன்டர்ன் என்று சொல்லி கொண்டு வரும். அந்த போஸ்ட் இன்டர்ன் லிஸ்ட் ஒன்று போட்ட பிறகு நான் போய் நான் அப்போ தான் நாங்கள் எங்களோட ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் எடுப்போம். பட் எங்களோட ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் டேட்ன்றது இன்டர்ன் முடித்த டேட். உதாரணத்துக்கு இன்றைக்கு எனக்கு இந்தியா இன்டர்ன் முடியுதுன்னு சொன்னால் நாளைக்கு மார்னிங் தான் என் ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் டேட். அதுக்கப்புறம் நாங்கள் ப்ரிலிமினரி கிரேட் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ்ன்ற மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ்ன்ற ப்ரிலிமினரி கிரேட்டுக்கு போவோம். ப்ரிலிமினரி கிரேட் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸுக்கு போன பிறகு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்குள்ள நாங்கள் இபார் எக்ஸாமும் எழுத வேணும். அதுக்கு பிறகு எங்கள்கிட்ட two years two consecutive six month இன்க்ரிமெண்ட்டும் போட்டிருக்கணும். அதுக்கு பிறகு நாங்கள் கிரேட் டூக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அது வருமானம் பேக்டேட் பண்ணப்பட்டு வரும். அதுக்கு கிரேட் டூ. அதுக்கு பிறகு நீங்கள் எப்படி கிரேட் ஒன்னுக்கு வர சம்மந்தமான நோட்ஸ் எல்லாம் அந்த மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸில் இருக்குது. I am teaching something medical administration and how the doctors are working. அதுக்கு பிறகு இந்த பக்கம் இருந்தால் கொஞ்சம் லைட்டுட்டே இருக்கும்.
எஸ், அதுக்கு பிறகு நாங்கள் வந்து ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் நாங்கள் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் ஆஃப்டர் த்ரீ இயர்ஸும் டென்டல் ஆஃபீஸர்ஸ் வந்து ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸும் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸாம் எடுக்கலாம். சேம் டைம் நார்மலாக ஒரு போஸ்ட் கிராஜுவேட் செய்கிறேன்னு சொன்னால் சர்ஜரியோ மெடிசினோ பீடியாட்ரி செய்கிறேன்டா ஆஃப்டர் ஒன் இயர், இப்போ வந்து ஒன் இயர் ஆகினா ஆஃப்டர் ஒன் இயர் வந்து எக்ஸாம் எடுக்கலாம். சரிதானே? நாங்கள் த்ரீ இயர்ஸுக்கு நான் டூ தௌசண்ட் செவன்டீனில் இந்த first appointment date eighteen nineteen twenty twenty one exam இருக்கையில் டுவெண்ட்டி டூ எக்ஸாம் இருந்தால் ஃபஸ்ட் அட்டெம்ப்டில் நூற்றி பத்தொம்பது பேரில் நாலாவதாக வந்து நான் அது போடலாம். அதுக்கு பிறகு அந்த எக்ஸாம் எடுத்த பிறகு நாங்கள் வந்து எம்எஸ்சிக்குள்ளே உள்வாங்கப்படுவோம். அதாவது மினிஸ்ட்ரியிலேருந்து ஹெல்த் மினிஸ்ட்ரியிலேருந்து நாங்கள் போஸ்ட் கிராஜுவேட் இன்ஸ்டியூட் ஆஃப் மெடிசினுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணப்படுவோம் for one and half year M S C கோர்ஸுக்கு. அதை சொல்கிறது இன் சர்வீஸ் ட்ரைனிங்னு சொல்லுது. அதாவது நீங்கள் சர்வீஸில் இருக்கேக்குள்ளேயே உங்களுக்கு பேசிக் சேலரி ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபா வந்து ஒன்று, அப்புறம் இடைக்கில் சேலரி கூட்டினா பிறகு ஒன்று நாற்பத்தஞ்சு வந்தது. ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபா பேசிக் சேலரியோட நீங்கள் இன் சர்வீஸ் ட்ரைனிங் போவீங்க. மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் லெக்சர்ஸ், அதை விட வேறு ஒன்றும் இல்லை. இவ்வளோ ஒரு லட்சத்தி மூவாயிரம் தான் சம்பளம். அதுக்கப்புறம் அந்த கோர்ஸ் முடிஞ்சு நான் அஞ்சாம் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் ரிவர்ட் பண்ணப்பட்டு வந்து நாங்கள் வரைக்குலையும் அப்போது மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் தான். மெடிக்கல் ஆஃபீஸர்ஸாக இருந்தாலும் எங்களுக்கு ஆக்டிங் பேசிஸில் வந்து அதாவது எங்களுக்கு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தாரது வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், பொது சேவைகள் ஆணைக்குழு தான் எங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் அப்பாயின்மெண்ட் தரலாம் அட்மினிஸ்ட்ரேட்டராக, மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டராக. அது வரைக்கும் பாஸ் அவுட் பண்ணி இப்போ சில கன்சல்டன்ட் மேர் கூட இருக்கணும் என்ன கிரேட்டுக்கு போகாமல். அதுக்கு பிறகு பாஸ் அவுட் பண்ணி வந்தால் பிறகு நாங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் போய் நாங்கள் வேலை செய்தாலும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான் அனுப்பு. பட் ஆக்டிங் பேசிஸில் எங்களோட டிகிரியும் இருக்கிறபடியாக நாங்கள் until the appointment proper appointment is being given நாங்கள் ஆக்டிங் மெடிக்கல் சூப்பரிண்டனாவோ ஆக்டிங் டிப்யூட்டி டிரெக்டராகவோ ஆக்டிங் டிரெக்டராகவோ இருப்போம். அந்த எம்எஸ்சின்றது one and half year course. அதுக்கு பிறகு இப்போ எங்களோட ரிசல்ட்ஸ் போட்டால் பிறகு திருப்பி நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் எம்டிக்கு வருவோம். அதாவது டூ இயர்ஸ் எம்எஸ்சி, அதுக்கு பிறகு நாங்கள் இருபத்தொரு மாதம் மூன்று மாதம் லெக்சர்ஸோட சேர்த்து ரெண்டு வருஷம் அதுக்கு எம்டி எம்டி முடிய நீங்கள் ஆக்டிங் கன்சல்டன்ட். அந்த எம்டி முடிஞ்ச அப்புறம் ஃபாரினுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து போர்ட் சர்டிஃபிகேஷனை கொடுத்து வந்தீங்கன்னா போர்ட் சர்டிஃபை கன்சல்டன்ட். அறப்படித்த புத்தியசாலிகளுக்காண்டி நான் இதை சொல்லி கொண்டிருக்கிறேன், இந்த கிணறு இருந்து எழுதி கொண்டிருக்கிறேன் தானே. ஸோ நீங்கள் எம்எஸ்சி முடிச்சு போட்டு வந்திருந்தால் கூட உங்களுக்கு deputy administrative grade, deputy administrative grade, senior administrative கிரேட்னு ரெண்டு விஷயங்கள் இருக்குது. அது என்னென்றால் எம்எஸ்சி முடித்த உடனே சரி சட்டப்படி அடுத்த நாளே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கொடுக்கும் கிரேட் கொடுக்கணும். பட் எங்களோட பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோ எங்களோட ஏதோ இருக்கிற டிலே இருக்கிறபடியாக எங்களை ஆக்டிங் போஸ்ட்டுகளை தந்துட்டு ஒவ்வொரு ஒன் இயர்ஸ் டூ இயர்ஸுக்கு ஒருக்கா இவ வேகன்சி கால் பண்ணுவீங்கன்னா டிப்யூட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் வேகன்சி, அந்த வேகன்சிக்கு நாங்கள் அப்ளை பண்ணணும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு இருநூறுக்கு மேற்பட்ட டாக்டர்ஸ் வந்து அந்த அந்த இதில் கிடைக்காம, அதாவது அந்த வேகன்சி கிடைக்காம அவ வந்து மெடிக்கல் ஆஃபீஸர்ஸாக தான் இருக்கணும். நானும் இப்போ மெடிக்கல் ஆஃபீஸர்ஸாக தான் இருக்கிறேன். எங்கள்கிட்ட ஹாஸ்பிட்டல் பேராதனை ஹாஸ்பிட்டல் இன்னொரு டிப்யூட்டி டாக்டர் இருக்கிறார், டாக்டர் நவநெல்லியன்று. அவர் கிட்டத்தட்ட இப்போ ஆறு ஏழு வருஷமாக அவருக்கும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் இல்லை. அவர் கூட இப்போ டிப்யூட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட், அவர் ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக தான் இருக்கிறார். சாதாரண சட்டப்படி பார்த்தால் அவர் ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக தான் இருக்கிறார். ஆனால் அவர் வந்து ஆக்டிங் போஸ்ட்டில் இருக்கிறார் பேராதனை டிப்யூட்டி டிரெக்டரில். நான் கூட சாவச்சேரி போனது ஆக்டிங் போஸ்ட். எனக்கு அடுத்த வேகன்சி கால் பண்ணி இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வந்து டிப்யூட்டி அட்மின் கிரேட் போட்டு அது பிறகு அவங்க வயசு படி தான் பார்க்குறது. இங்கே மெரிட்டோக்ரஸி என்றது இல்லை ஸ்ரீலங்காவில். மெரிட்டோக்ரஸி என்றா என்னென்னா நீங்கள் படித்து புத்திசாலித்தனம் மேலே தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டாக வேலை கிடைக்கும். அது மெரிட்டோக்ரஸி. ஃபேமிலியோக்ரஸி என்றா என்னென்னா நீங்கள் மாமா சித்தப்பா அங்கிள் எல்லாம் தெரியும், அல்லது லால்பானா பிட்டிசரோட நல்ல மாதிரி என்றால் உங்களுக்கு நல்ல நல்ல போஸ்ட்டுகள் கிடைக்கும். அது சொல்கிறது ஃபேமிலியோக்ரஸி என்று சொல்லி. ஸ்ரீலங்காவில் மெரிட்டோக்ரஸி என்ற சாமானே இல்லை, ஃபேமிலியோக்ரஸி தான் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ராஜித ஐயாண்ட தங்கச்சியின் மகனை வந்து deputy director D C quality மேனேஜ்மெண்ட்னா போட்டிருக்கணும். முதல்ல கதைக்கிறேன் கணக்கு கதைக்கலாம், நான் கதைக்க விரும்பலை, அதை பார்ப்போம். அது பிறகு அப்போ நாங்கள் இப்போ நான் இப்போ என்ன as a medical officer to teaching hospital Peradeniya என்றால் டாக்டர் நவநெலியவும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான், நானும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான். அவர் டிப்யூட்டி டைரக்டராக இருக்கிறார். இவர் எனக்கு டிப்யூட்டி டைரக்டர் தெரியல. ஏனெண்டா சாவகச்சேரியில் நான் எம்எஸ்ஆர் கேட்கல, எனக்கு ப்ரிலிமினரி இன்கொயரி கால் பண்ணினவ, அதுக்கு எட்டு பேஜுக்கு பதில் கொடுத்த நான். அதில் நூறுக்கு நூறு மார்க்ஸ் வரும். அதில் பிள்ளையான ரிப்போர்ட் வந்துச்சுன்னா நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுவேன்னு தெரியும். அதால் அந்த ரிப்போர்ட்டை இவ வெளியில் விடையில விளங்கிச்சா உங்களுக்கு. ஆனால் அந்த ரிப்போர்ட்டை வெளியில் விடாமையும் இவ என்ன செய்யலாண்டா, என்ன மினிஸ்ட்ரியில் எட்டாம் தேதியிலேருந்து இவ அடித்த கடிதத்திலிருந்து நான் பதினஞ்சாம் தேதி இங்கிலீஷ் கடிதம் வந்ததுலேருந்து சிங்கள கடிதம் வந்ததுல ஒரு ஒன்றுமே கம்ப்ளீட் இல்லை. பார்க்குறீங்க தானே. இப்போ எங்கள்ட அர்ஜுன திலகரத்ன சார் வந்து எங்கள்ட டி டிரெக்டர் டீச்சிங் ஹாஸ்பிட்டல் பேராதனிய இப்போ திடீரெண்டு வந்து எம்ஓவா மாற்றப்பட்டிருக்கார். அவருக்கு கடிதம் அடிச்சிருக்கணும், hereby we are informing you from today onwards you have been appointed as a medical officer and work under the supervision of director teaching hospital Peradeniya அவருக்கே அடிச்சிருக்கிறார். டிரெக்டருக்கே கடிதத்தை அடிச்சிருக்கணும். அப்படின்னு என்ன மீனிங் என்று அது கூட அடிக்க தெரியாத ஒரு மினிஸ்ட்ரி என்னென்ன இம்யூனோகுளோபுலின் விஷயத்திலேயோ இவ்வளவு நடந்த project management is very poor. யாரோ தொலைபேசி இலக்கம் கேட்டுக்கிறீங்க, nought double seven double two four double nine two four, nought double seven five four five six one two six. நான் ஒன்று ரெண்டாக தான் ஆன்சர் பண்ணுவேன். ஒரு கடிதம் கூட அடிக்க தெரியாத ஹெல்த் மினிஸ்ட்ரியில் அதுக்கு திருப்பி எப்படி கடிதம் அடிக்கிறது, என்னென்ன பிழை இருக்குன்னு நான் எழுதி கடிதம் ஒன்று கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் கொடுத்து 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 ரூமில் அவன் டேட் ஸ்டாம்பும் அடிச்சு வச்சிருக்கேன். வாசிப்பினமா, நான் இங்கிலீஷ் தெரியாதானே வா வாசிக்காமல் போட்டிருப்பேன் நினைக்கிறேன். பாவம் விடுவேன் நாங்கள். அதுக்கு அதுக்காச்சும் பிரியோசனம் இல்லை. நான் அட்மினிஸ்ட்ரேஷன் ரெண்டு நேற்று கூட நான் டாக்டர் லால் பெனாப்பட்டியை சொல்லிட்டு அந்த கடிதத்தை கண்டு போய் கொடுக்க උඹ පුළුවන් නම් ආපහු මේ ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් ආවිල්ලා බලන්න උඹ ආයේ එන්න එන්න ඕනේ ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් එකට කියලා කිව්වා. அதாவது ஏழு மட்டா நீ திருப்பி அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்து போயிட்டு நான் இல்லை அட்மினிஸ்ட்ரேஷன் நான் வர மாட்டேன், எனக்கு அது தேவையும் இல்லை, நான் வர மாட்டேன்.
நான் அது செத்தாலும் வர மாட்டேன். நான் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் போனவர் வர மாட்டேன். நான் அட்மினிஸ்ட்ரேஷன் காணும், இந்த சாக்கடை மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எனக்கு காணும், எனக்கு அது தேவையில்லை. நான் விஷயத்துக்கு வரேன். அப்போ மெடிக்கல் ஆஃபீஸராக அட்டாச் பண்ணி விட்டுருக்கேன். ஏன் அப்படி போட்டிருக்கணுமெண்டா, என்ன டிப்யூட் டிரெக்டராக போட்டால் எனக்கு நான் ஏற்கனவே சாவச்சேரியில் எம்எஸ்ஆ இருக்கிறேன், அங்கே டெம்பரரியாக என்ன இன்கொயரி முடியும் வரைக்கும் இன்கொயரி ஃபெசிலேட் பண்ணணுமென்றதுக்காண்டி திருப்பி கூப்பிட்டுருக்கணும். இங்கே மினிஸ்ட்ரிக்கு மினிஸ்ட்ரிக்கு கூப்பிட்டுருக்கணும். அதுக்கு பிறகு அங்கே வச்சு இந்த இன்கொயரியை முடிக்காமல் என்ன பேரதினிக்கு டிப்யூட் டிரெக்டராக போட்டால் நான் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் அடித்து ரிட் அடித்து அஞ்சூறு மில்லியன் கேட்டுருவேன். இவர் ரிவெஞ்ச் பண்ணியிருக்கணும் என்னன்னு. ஆனால் மினிஸ்ட்ரியில் வச்சிருந்தாலும் பிரச்சனை, ஏன் இவ்வளவு காலம் என்ன வச்சிருக்கணும் நான் திருப்பி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டுறேன்டா திருப்பி அதுக்கும் பிரச்சனையாக போயிடும். திருப்பி சாவச்சேரிக்கு என்ன விட்டாலும் பிரச்சனை, சாவச்சேரிக்கு நான் போனால் திருப்பி அங்கே எல்லாமே மிஸ் ஆகி போயிருப்பேன். அதை விட செக்ரட்டரிக்கு நான் ஹியூமன் ரைட்ஸில் கடிதம் போட்டு அடித்து வச்சிருக்கேன். எனக்கு பர்சனலாக இந்த கடிதத்துக்கு டிஃபெக்ட்ஸ் அடிச்சிருக்கேன். இப்போ அந்த சொல்கிறது விழுங்கவும் இல்லாமல் துப்பவும் இல்லாமல் வாய்ச்சி வாய்க்குள்ள வச்சிருக்கவும் இல்லை வச்சிருக்கிறவன் தெரிஞ்சு உள்ளவும் இருக்கலாமல் கஷ்டப்பட்டு போய் சிக்கணும். இன்றைக்கு அர்ஜுன திலகரத்ன சாரை வந்து இங்கே பேராதனா ஹாஸ்பிட்டலில் இருந்து they took back to ministry, அங்கே கூப்பிட்டுருக்கணும். அங்கே இவரை இந்த கடைசி ஆயுதமாக இந்த தேப்பன் மாதிரியான ஒரு ஆள் அர்ஜுன திலகரத்ன சார்ன்றது இந்த தேப்ப அப்பா மாதிரி சமன். அவரை கூப்பிட்டு திருப்பி என்ன செய்ய போயினோம்டா, என்ன அவர்கிட்ட அவர்கிட்ட கேட்க போயினோம். இவ்வளோ காலமே அர்ஜுன சாரை பழி வாங்கி அவர் ஒரு senior administrative grade medical officer, Kandy வந்து அவருக்கு தான் மோஸ்ட் சீனியர் பர்சன். அவர் கண்டி நேஷனல் ஹாஸ்பிட்டல் போகணும். அங்கே டாக்டர் இரேஷா பெர்னாண்டான்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு பிஸ்னஸ் மேனுண்ட ஒய்ஃபை கொண்டு அங்கே டிப்யூட் டிரெக்டராக இருக்கிறாள் டிரெக்டராக ஒரு கதைக்கிறதுக்கு தம்பி கணக்கு இருக்குது. அடித்த லெட்டர்ல இருந்து எல்லாமே இருக்குது. பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு அடிச்சு நான் ஒன்றும் கதைக்க விரும்பல, அது சேரை பாதிக்கும். அப்படி இருக்கத்தக்கனையா இப்போ சேரை கூப்பிட்டு கடைசியாக ஏதோ கேட்கணும் போலடாக்கு சார் என்ன கேட்டு நான் சாருக்கு மெசேஜ் போட்டேன். சார் நான் நாளையிலேருந்து லீவ் ஆறு நாளைக்கு ஓகேன்னு சார் மெசேஜ் போட்டிருக்கேன். எந்த அப்பாவை கூட்டி கொண்டது எந்த கண்ணை குத்துறதுக்கும் இப்படி ஒரு மொக்கங்கள் லால் பனாட்டிய பெனாப்பட்டிய மாதிரி ஒரு மொக்கங்கள் மோட මෝඩ ලාල් පනාපිටිය වගේ කුඩුංග இது பிரச்சனை இல்லை. මට නම් බය නෑනේ පුතා. ඕන එකක් මේ මේ කෑල්ල විතරක් අරගෙන කරුණා කරලා පැනාපිටි සර්ට දෙන්න. අඩුම ගාන සිංහල ලියුමක්වත් ගහන්න බැහැ, ඉංග්‍රීසි වලින් ලියුමක්වත් ගහන්න බැරි නම් කොහොමද මෙච්චර කාලේ D D G M S වෙලා හිටියේ? මං ඔය video මං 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 පෙන්නන්නම් ඕගොල්ලෝට. நான் உங்களுக்கு காட்டுறேன். இவர்கள் டாக்டர் அத்தப்பத்து கால் பண்ணி கேட்பார், அக்கரைப்பத்து ஹாஸ்பிட்டலில் யார் எம்எஸ்ஆ இருக்கிறது? ஆ அவர் இப்போ இல்லையா? அப்போ வேறு யார்? நீங்கள் டிரெக்டர் டிசிஎஸ், உங்களுக்கு தான் தெரியணும் ஹாஸ்பிட்டல் யார். உங்களுக்கு ஒரு டேட்டா பேஸ் இருக்கும். ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு கன்சல்டன்ட் டேட்டா பேஸ், ஒரு ஒரு அட்மின் டேட்டா பேஸ் கூட செய்ய தெரியாத டோ டாக்டர் பிரியந்த අතපත්තු මං කියන්න සිංහලෙන් මේ ප්‍රියන්ත අත අතපත්තු කියන පුද්ගලයාට අඩුම ගාන කම්පියුටර් එකක් පාවිච්චි කරලා ඇඩ්මින් ඩේටාබේස් එකක්වත් හදාගන්න බැරි නම් Google Sheet එකේ ඒකත් හරියටම අප්ඩේට් කරන්න බැරි නම් මට දුන්නා ඒක අප්ඩේට් කරලා දෙන්න කියලා මේ දෙන්නයි කියලා ඒ කාලේ. එහෙම වුණොත් පුතා කොහමද මෙඩිකල් ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් කරන්න කියන්නකෝ. ගහන ලියුමක එකට ටිෆෙක්ස් කරලා මට දෙනවා නම් කොහමද මේ වගේ පුත්කලයා අවුරුදු පහළොවක් රාජිතත් එක්ක එකතු වෙලා ගේම් එකක් ගහලා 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 අන්තිමට කොහමද කියන්නකෝ මේ ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් කරන්නේ මේ වගේ පුත්කලයක්. මං දන්නේ නැහැ ඒක. මං නම් කියන්නේ මේ රට කෙලවිලා ගිහිලා තියෙන්නේ. කවුරුත් මේවා ගන්නෙ නෑ. මගේ ඉන්ක්වයරි මම මොකර ලියලා දුන්නොත් බාර ගන්නෙත් නෑ. මං ෆෝස්ෆුලි ඩේට් ස්ටෑම්ප් අරගෙන ඊට පස්සේ Facebook එකේ දාලා තියෙන්නේ මේක බලන්නයි කියලා. තේරුණාද? මං නම් කියන්නේ මම මේකේ ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් එකේ ඉන්නෙත් නෑ. ඔයගොල්ලෝ මට ඕන එකක් අරගන්න ඕන ලියුමක් ලියාගන්න. මං නම් දාලා යනවා. මේක ඇති. මේ හොරුත් එක්ක එක හොරු හොරෙක් වගේ ඉන්න බෑ. ඒ මේක මේමනම් හිතලා බලන්න. இது இப்படி என்று சொன்னா நினைச்சு பாருங்கோ, இவ்வளவு காலமும் நடந்த ப்ரொஜெக்டுகள், இவ்வளவு நாளும் வந்து பாவிச்ச பட்ஜெட்டுகள், இவ்வளவு காலமும் ஹாஸ்பிட்டலுக்கு அலோகேட் பண்ணின மணி கேஷுவல், இவ்வளவு காலம் கோல் பண்ண பிட்டுகள், இவ்வளவு காலமும் நாங்கள் எக்ஸ்பெண்ட் பண்ணின எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் எல்லாத்தையும் பற்றி கதைக்கத்தானே வேணும் ராசா வேணும். நான் நினைக்கிறேன் இது ஒரு எங்களோட மஹிந்த ராஜபக்சவோ அல்லது எங்களோட ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது அடுத்ததாக வரப்போகிற சஜித் அவர்களோ யாராவது ஒரு ஆள் இது சம்பந்தமான ஒரு இன்குவரி ஒன்றை செய்தால் சுகாதார அமைச்சே பிரான்ச் இல்லை. இப்போ இப்போ பிரான்ச் தான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கான் வெலிக்கடை சிறைச்சாலையில். இப்போ பிரான்ச் இல்லை ராசா, மொத்தமாகவே உள்ளுக்குள்ளே போவினோம். அவ்வளோ அதுதான் இந்த பாலிசி. எனக்கு தெரியல முழு பேரும் போவினம் நினைக்கிறேன். நான் விஷயத்துக்கு வருவேன். இந்த எம்ஓ ஒன்று அடிச்சிருக்கிறது எல்லாருமே மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் தான், நானும் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் தான். இப்போ கூட என்ன டிரெக்டராக இப்போ டிப்யூட்டி டிரெக்டராக போட இல்லாமல் எம்ஓவா போட்டால் இப்போ இந்த அதுக்கு நான் சுப்ரீம் கோர்ட்டில் ரிட் எடுப்பேன். அதுக்கும் தெரியாமல் மினிஸ்ட்ரியில் வச்சிருந்தா இப்போ இந்த அதுக்கு நான் சுப்ரீம் கோர்ட்டில் ரிட் எடுப்பேன். சாவச்சேரிக்கு விட்டால் யாழ்ப்பாணத்துக்கே ரிட் எடுப்பேன். என்ன செய்யறேன்னு தெரியாமல் பாவம் அவையும் கைகால் நடங்கி கொண்டு ஃபோனோட ஆஃப் பண்ணி வச்சுக்கொண்டு இப்படி செய்ய தேவையில்லை. நீங்கள் இப்போ அத்தப்பத்துண்ட டாக்டர் அத்தப்பத்துண்ட video உங்களுக்கு நான் பப்ளிக்கில் போடுறேன், வாய்ஸ் ரெக்கார்டிங்க. அவர் சொல்கிறார் ඔය කන්සල්ටන්ට්ලා ආවුත් එකයි නැතත් එකයි මට මොකෝ කියන්නේ. அதாவது வந்து வெளிநாடு போன கன்சல்டன்ட் வந்தா என்ன விட்டா என்ன எனக்கு என்னன்னு சொல்லு. அப்படி ஒரு டிரெக்ட் டிசிஎஸ் இருக்கத்தக்கனையா என்னென்று கன்சல்டன்ட் மேர் வெளியில போயிருந்து வந்து இங்கே வேலை செய்யணும். இவேட்ட வயிற்ற காட்டி சார் வயிற்றுல பிள்ளை இருக்கண்டா அப்பாயின்மெண்ட் எடுக்க வேண்டிய தேவையில்லை. வெப்சைட்ல அப்டேட் பண்ணு ராசா, அதை பார்க்குறவன் பார்க்கட்டும். இதுதான் வேகன்சி இருக்கணும். இது வந்து ராஜா மாதிரி வாழ்ந்து இருக்கிறான். எனக்கு விருப்பம்டா புத்திரத்துக்கு போடுவேன், எனக்கு விருப்பம் இல்லைடா சாவச்சேரி தூக்கி போடுவேன், எனக்கு விருப்பம் இல்லாட்டி மன்னாருக்கு போடுவேன். இந்த රජෙක් වගේ වැඩ කරන්න බෑනේ ඔබතුමාලා ආයේ. මේක නම් මං හිතන්නේ මේක කෙලවිලා ඉවරයි. මම නම් කියන්නේ කවුරු හරි මේකට ඉන්ක්වයරි එකක් ෆෝම් කරයි. ඒක ෆෝම් කරන්න ඕන කියලා අපි ඉල්ලීම කරමු. මේකෙන් ආයේ රිටර්න් බැක් එකක් නෑ. මේ සම්පූර්ණම හෙල්ත් සිස්ටම් එක ආයේ රිවයිස් කරන්න වෙනවා. அந்த நான் இப்போ மெடிக்கல் இப்போ எனக்கு இப்போ கோல் வந்தது இங்கே கிணவு பிளானிங் யூனிட்டுக்கு நான் எம்ஓவா போயிட்டேனா இல்லையான்னு பார்க்கறதுக்கு கிணவரிஞ்ச கோல் பண்ணி பார்த்தோன்னே அடி நான் அடா இங்கே வந்து நிற்கிறதே மினிஸ்ட்ரி அங்கே வச்சிருந்தா அது வந்து அது தனக்கு பிரச்சனை தான் இங்கே போட்டிருக்காங்க. இப்போ இங்கே இருந்து இப்போ வந்து எனக்கு எம்ஓவா தந்தாடா எனக்கு தந்த சேருக்கே ஆபத்தடா, அந்த தராது. அந்த கடிதம் கூட நான் தான் அடிக்கணும், எனக்கு கூடிய கடிதத்தை நான் தான் அடிக்கணும், அந்த தராது. இது இப்போ நெகோஷியேட் பண்ணுறதுக்கு அர்ஜுனா என்ன சேவை மினிஸ்ட்ரிக்கு எடுத்திருக்கணும். சார் ஒரு பதிலோட வருவார். நான் சார் சொல்கிறத முழுக்க கேட்பேன். பட் என்னுடைய மக்களாக சேராண்டு வரைக்கும் அப்பாவா குடும்பமாக இல்லாட்டி தமிழ் சமூகமாண்டு பார்க்க நான் இப்போ தமிழ் சமூகமாக தான் இருப்பேன். அன்றைக்கு ரிசிக்னேஷன் லெட்டர் கொடுப்பேன் சாருக்கு. சார் நான் போயிட்டு வரேன், நான் இனிமேல் மினிஸ்ட்ரிக்கு வர மாட்டேன்னு சொல்லி நாங்கள் மீண்டும் சந்திப்போம். மக்கள் பிரதிநிதியாக நாங்கள் மீண்டும் சந்திப்போம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்க வேணாம்னு சொன்னீங்க. Beautiful smile, God bless you bro, thank you. ஒன்று ரெண்டு கரப்பான் என்ன தயவு செய்து இந்த கரப்பு தான் தவக்கெல்லாம் அடிக்க சொல்லி கேட்காதீங்க. முக்கியமாக அந்த தவக்க டயரில் ஏறி போடுமென்று பிரேக் அடித்து விழுந்தால் நான் தவக்கலுக்கெல்லாம் நான் செருப்பால் அடிக்கிறேன். பாப்போம் என்ன நடக்குது. Thank you so much. Will meet again. நாளைக்கு பெரும்பாலும் சாவச்சேரியில் நாங்கள் சந்திப்போம்.